பகவத்கீதையினுடைய 6வது அத்தியாயம் யோக அப்யாஸ யோகம். இந்த யோகத்துல ஆத்ம சாட்சாத்காரம் அப்படின்ற யோகத்தை பழகும் முறையை பற்றி பகவான் சொல்றார். ஆத்ம சாட்சாத்காரம் அப்படின்னா ரொம்ப சுருக்கமாக சொல்லப்போனா ஆத்மாவை அனுபவித்துக் கொண்டு கைவல்யார்த்தி. இந்த கைவல்யார்த்தியை பத்தி பகவான் சொல்றார். அந்த யோகத்தில் 4 வகை, யோகிகள்ல 4 வகை. அவர்களுக்கு என்ன சாதனம் அப்படின்னா அபியாசம், சிந்தனம், ஆத்மாவை சிந்தனம் பண்ணணும், வைராக்கியம், இது விஷயமும் சொல்றார். நடுவில் ஒரு தடை வந்தது இந்த யோகிக்கு, ஆத்ம சாட்சாத்காரம் கைவல்யார்த்திக்கு தடை வந்ததுன்னா எப்படியானாலும் சித்தி அடைவான். அந்த கைவல்யார்த்தி முயற்சி பண்றான் இல்லையா, அந்த யோக பலனால அவன் மோட்சமே போனாலும் திரும்பி ஒரு நற்குடியில பிறந்து அந்த யோக பிராப்தி அவனுக்கு கிடைக்கும், அந்த ஆத்ம சாட்சாத்காரம் அவனுக்கு கிடைக்கும், அந்த தடை ஆகாது அப்படிங்கிறார் பகவான். அது ஒரு கேரண்டி. சர்வேஸ்வரனையே வந்து விஷயமாக கொண்ட பக்தி யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆத்ம சாட்சாத்காரத்தை பத்தி சொல்றதுனால இந்த அத்தியாயம் வந்து யோக அப்யாஸ யோகம், ஆத்ம சாட்சாத்காரத்துக்காக யோக அப்யாஸ யோகம் அப்படின்னு சொல்றோம் நம்ம. உத்தரேத் ஆத்மானா ஆத்மானம் ந ஆத்மானம் அவசாதயேத் ஆத்மைவ ஹி ஆத்மனோ பந்துர் ஆத்மைவ ரி புராத்மனஹ அப்படின்னு 5வது ஸ்லோகத்துல பகவான் சொல்றார். உத்தரேத் ஆத்மானா ஆத்மானம் ந ஆத்மானம், பற்றற்ற மனசு யார் இருக்கோன்னு அவன் தன்னை உயர்த்திக்கிறான், விஷயங்களை பற்றுள்ளவன் தன்னை தாழ்த்திக்கிறான் அப்படிங்கிறார் பகவான். பற்றற்ற மனம் வந்து ஒருத்தனுக்கு பந்து, ஒருத்தனுக்கு உறவுனா யாருன்னா பற்றற்ற மனம். விஷய பற்றுள்ள மனம் வந்து ஒருத்தனுக்கு எதிரி அப்படிங்கிறார். ஒருத்தன் யாரை கொண்டு முன்னேற முடியும் அப்படின்னா உன்னை கொண்டுதான் நீ முன்னேற முடியும். தன்னை கொண்டே தான் முன்னேற களைத்தேற வேண்டும். வேற ஒருத்தர் யார் நமக்கு வந்து பகவானே கூட ஒரு முதல்ல சொல்றது என்னன்னா உன்னை கண்டு நீயே வந்து உன்னை வசிக்கோ அப்படிங்கிறார் அவரு. உன்னை கொண்டே ஒருத்தனை கெடுத்துக்கவும் முடியும், தன்னை கொண்டே தானே கெடுத்துக்கவும் முடியும். தனக்கு தானே உறவு, தனக்கு தானே பகைவன். ஒருவன் கடை தேறுவதற்கு நிறைய சாதனங்கள் இருந்தாலும் முக்கியமாக வந்து சத் சகவாசம் வேணும், நல்ல மனுஷானுடைய சகவாசம் வேணும். முமுட்சுக்கள் இந்த மாதிரி ஒரு பக்திமானுடைய சகவாசம், எல்லா கூடயும் சகவாசம் வச்சுட்டு ஆத்ம சாட்சாத்காரம் கிடைக்காது. ஆச்சாரிய சேவை வேண்டும். பிராட்டியை முன்னிட்டு கொண்டு எம்பெருமானுடைய திருவடிகளை பற்ற வேணும் அப்படின்ற உஜ்ஜீவனத்துக்கு வேண்டிய பல விஷயங்கள் இருந்தாலும் இதுல ரொம்ப முக்கியமாக சொல்லப்பட்டது மனசு. அந்த மனசானது அலைபாயும். இந்த விஷயாந்தரங்கள்ல வந்து மேய விட்டோம்னா அது நம்மளையே கொன்னுக்கிறதுக்கு சமானம். அது திரும்ப திரும்ப பிறக்கணும். மனதை வந்து விஷயாந்தரங்கள்ல போகாம ஆத்ம ஜீவனத்துக்கு, ஆத்மோ ஜீவனத்துக்கு எவன் ஒருத்தன் வந்து முயற்சி பண்றானோ அவன் மனசை கொண்டு வாழ்ந்தவனாகிறான் அப்படிங்கிறார் பகவான். அதனால மனசானது உறவாகவும் இருக்கும், மனசானது பகையாகவும் இருக்கும். உறவாக கொண்டு வாழ்வதே விவேகிகளின் பணி, பகையாக கொண்டு பாழாக போக வேண்டாம் அப்படிங்கிறார் கீதாச்சாரியன்.
ஆழ்வார்களும் இதை அழகாக சொல்றார். நெஞ்சமே நல்லை நல்லை உன்னை பெற்றால் என் செய்வோம் இனி என்ன குறைவினம் அப்படிங்கிறார் ஆழ்வார். நெஞ்சமே நல்ல நல்ல நல்லை உன்னை பெற்றால், நல்ல மனசு வச்சுதான் இனி என்ன குறைவினம், என்ன குறை அப்படிங்கிறார். ஊனில் வாழ்வீரே நல்லைபோ உன்னை பெற்று அப்படின்னு முயற்றி சுமந்தெழுந்து முந்துண்ட நெஞ்சே இயற்றுவாய் எம்மோடு நீ கூடி அப்படிங்கிறார் ஆழ்வார். இப்படி மனசை பத்தி ரொம்ப அழகா மனசை எப்படி கட்டுப்படுத்தணும் அப்படின்னு ஆத்ம சாட்சாத்காரத்துக்கு கைவல்ய மோட்சம் அப்படின்னு சொல்லப்படுறது இது. இதற்கு விஷயங்கள்ல வந்து பற்றின்மையை வந்து பழகி தருகிறது அப்படின்னு சொல்லலாம் இது. இப்படியாக மனசுக்கு ஆத்மாவே உறவுக்காரன். இந்த ஸ்லோகத்துல வந்து ஆத்ம சப்தங்களை வந்து ரொம்ப அழகாக சொல்றார் அவர். பந்துராத்மா ஆத்மனஸ்தஸ்ய ஏன ஆத்மைவ ஆத்மனாஜிதக அனாத்மனஸ்து சத்ருத்வே வர்த்ததே தாத்மைவ சக்ருவத் அப்படிங்கிறார். எந்த மனுஷனால தம் மனசை வந்து விஷயங்கள்ல போகாம வெல்லப்படுகிறதோ அவனுக்கு நல்ல மனசு, அவனுக்கு உறவு. மனதை வெல்லாதவனுக்கு அந்த மனம் எதிரி, நன்மைக்கு தடை அப்படிங்கிறார். மனசு கட்டுப்பாடை பத்தி ரொம்ப அழகாக சொல்றார். சோ யோகத்துக்கு வருவோம். எப்படி யோகம் பண்ணணும் அப்படின்னா நிறைய கட்டுப்பாடு இருக்கு அதுக்கு. அவனுக்கு தனிமை ரொம்ப அவசியம். ஏகாந்தமா இருக்கணும். ஏகாகிய பற்றற்றவனா ஆத்ம தரிசனத்தோட இருக்கணும். சுத்தமான இடத்துல வந்து அபியசிக்கணும். ரொம்ப சுத்தமா இருக்கணும் அந்த இடம். பாவிகளுடைய சம்பந்தம் கூடவே கூடாது. பாஷாண்டியினுடைய சம்பந்தம் கூடாது. பாஷாண்டி அப்படின்னா வேதத்தில் சொன்ன ஆச்சாரத்தை விட்டவனுடைய சம்பந்தம் இருந்தா ஆத்ம சாட்சாத்காரம் ஏற்படாது. ஆச்சாரத்தை விட்டவன் பதித்தன், பதித்தன்னா குடிகாரன், பிறன் மனைவியை புணர்பவன், திருடுபவன், இவர்கள் முக்கியமாக பாவிகளாக பார்க்கப்படுகிறார்கள். எந்த ஒரு மனுஷனுக்கு ஆத்ம சாட்சாத்காரம் வேணும் அப்படின்னு நினைக்கிறானோ இவாளையெல்லாம் அவன் வந்து விட்டுடணும். இவாளுடைய சம்பந்தமே கூடாது. யோகி அமரும் ஆசனத்தை பத்தி சொல்லுவோம். முதல்ல துணி விரிப்பு, அதுக்கு மேல மான்தோல் அப்படிங்கிறார். மான்தோல் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, அது மாதிரி தர்பையை பரப்பிண்டு நேரா உட்காரணும். உடல் நேராக இருக்கணும், அசையாமல் இருக்கணும். கண் பார்வையை வந்து மூக்கினுடைய நுனியில வந்து செலுத்தணும். மனசை அடக்கணும், ஆத்மாவில நில நிறுத்தணும். மிதமான ஆகாரம், மிதமான தூக்கம், பிரம்மச்சரியம், இது ரொம்ப அவசியம். சாட்சாத்கார தசையில வந்து ஆத்ம அனுபவ சுகம் வந்து பேரின்பமாக இருக்கும். நல்ல தூக்கத்துல சம்சாரி இந்த ஜீவனும் இதை பண்றான், ஆனா அது தெளிவான ஆத்ம அனுபவம் இல்லை. யோக தசையில வந்து இது வந்து ரொம்ப இன்பமாக இருக்கும். அவன் இதுல ஒரே ஒரு பெரிய செட்பேக், டிராபேக் என்னன்னாக்கா பகவத் பிராப்திய விரும்ப மாட்டான். பகவத் பிராப்தி அப்படின்ற குணவிசேஷ்டமாக உபாசிக்கிறவன் வந்து அவன் இவன் நிலை, இவன் ஆப்த பிராப்தி இவனுக்கு.
உண்மையில இந்த இன்பம் அளவில்லாத இன்பம், திகட்டாத இன்பம் அப்படின்னாலும் அனர்த்தத்தை தருவோம். ஏன்னா பகவத் பிராப்தி இல்லை. ஆனால் பெருந்துன்பம். பகவத் அனுபவமாகிய பேரின்பத்துக்கு இந்த மோட்சம், இந்த கைவல்ய மோட்சம் சிற்றின்பம் அப்படின்னு ஆழ்வார் சொல்றாரு. அற்றது பற்றெனில் உற்றது வீடுயிர் அப்படிங்கிறார். வீடுயிர், வீடுக்கு தான் முயற்சி பண்ண, மோட்சத்துக்கு அற்றது பற்று போச்சுன்னா மோட்சத்துக்கு ட்ரை பண்ணு, நடுவில் இந்த கைவல்யம் வேண்டாம். செற்றது மண்ணுரில் அற்றிவை பற்றே, பற்று போச்சு அப்படின்னாக்கா உடனே எம்பெருமானை பிடிச்சுக்கோங்க அப்படின்னா பொய்யாழ்வார்னு சொல்றார். விடை கொள்வார் அப்படின்னு உடனே விடை, டேக் லீவ் அண்ட் இமீடியட்டா போய் அட்டாச் பண்ணிக்கோ பகவான் கிட்ட, இந்த ஆத்ம சாட்சாத்காரம் வேண்டாம் அப்படின்னு. ஏன்னா அது ஆத்ம சாட்சாத்காரம் பேரின்பமாக தோன்றினாலும் பகவத் பிராப்தி இல்லை. அர்ஜுனன் கேட்கிறான் இந்த சமயத்துல ஒரு கேள்வி, கர்மயோகத்தால ஜீவ சாட்சாத்காரம் கிடைக்கும் அப்படின்ற, இந்த சாட்சாத்காரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி யோகத்துல இருப்பவன் மரணம் அடைஞ்சிட்டா என்ன பண்றது அப்படிங்கிறான். இந்த உலக வாழ்க்கையினுடைய போகமும் போச்சு, மோட்சமும் இல்லை, அவன் நாசமாயிடுவானா அப்படின்னு கேட்கும்போது கிருஷ்ணன் சொல்றார், இல்லை. கல்யாணக்கு கஷ்டித் துர்கதிம் தாதகச்சதி அப்படிங்கிறார். ஒரு நல்ல காரியத்தை ஆத்ம சாட்சாத்காரத்துக்காக ஒருத்தன் பண்றான் அப்படின்னா துர்கதி அடைய மாட்டான் அவன். இப்படி நழுவி போனாலும் மோட்சத்துக்கோ ஒரு நல்ல உலகத்துக்கோ சந்திர யோகத்துக்கோ பித்ருலோகத்துக்கோ எங்க போனாலும் அங்க சுகமா இருந்துட்டு திரும்பி ஒரு நற்குடியில பிறந்து ஆப்த பிராப்தி அவனுக்கு கிடைக்கும் அப்படின்னு 45வது ஸ்லோகத்தை சொல்றார். சோ இது வரைக்கும் சொன்னது வந்து யோகியினுடைய உயர்வை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. ஐம்புலன்களையும் அடக்கி தபஸ் மட்டுமே பண்றவன் தபஸ்வி. கர்ம பலனை உத்தேசித்து ஒருத்தன் ஒரு கர்மாவை பண்றான் அப்படின்னா அவன் கர்மி. ஆத்ம ஞானம் தவிர மத்த எல்லா அறிவும் இருக்கு அவருக்கு அப்படின்னாக்கா அவர் ஞானி. இவர்கள் எல்லோரையும் விட ஜீவாத்ம யோகியே சிறந்தவன். ஆத்ம சாட்சா அந்த பற்றை விட்டவன் எம்பெருமானை உடனே ஆத்ம அனுபவம் வந்த உடனே பகவானை எவன் பற்றுகிறானோ அவன்தான் உயர்ந்தவன் அப்படிங்கிறார். இந்த அத்தியாயத்தினுடைய கடைசியில 6 அத்தியாயங்கள்ல பின்னாடி பேச போற பக்தி யோகத்தை பத்தி இதுக்கு ஒரு இன்ட்ரோடக்ஷன். அவன் ஸ்ரத்தாவான் பஜதே யோமாம் சமே யுக்ததமோ மதஹ அப்படிங்கிறார். யோகிகளை காட்டிலும் மனசுல வந்து என்ன அடையணும் அப்படின்னு அவன் நினைக்கிறானோ ஸ்ரத்தையா, எவன் என்னையோ எப்பயுமே பூஜிக்கிறானோ அந்த பக்தி நிஷ்டன் வந்து உயர்ந்தவன் அப்படின்றான் பகவான்.